வணக்கங்க. இன்றைக்கி கொஞ்சம் பூ காயெல்லாம் இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஆடி வெள்ளி 4வது வாரங்க. பூசைக்கு பூ தேவைப்படுது. நம்ம தோட்டத்தில் எவ்வளோ பூ பூத்துருக்கு பார்த்து அறுவடை பண்ணிட்டு போகலாங்க. அப்புறம் காய் கொஞ்சம் இருக்குது, கத்திரிக்காய், ஜாதி முல்லை. ஜாதி முல்லையிலேயே இன்றைக்கி நிறைய பூக்கள் பூத்துட்டு தான் இருக்காங்க. இதை ஃபுல்லாக அறுவடை பண்ணிக்கலாம். நான் நேற்று தான் ஊர்லேருந்து வந்தேன். அதனால் நேற்று அறுவடை பண்ணாதனால பாருங்கள் எவ்வளோ பூ வேஸ்ட்டாக போச்சு. இந்த பூவெல்லாம் பறிச்சுட்டு போய் அப்படியே சாமிக்கு வச்சு கும்பிடலாங்க. இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை. ஃபுல்லாக பறிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். இன்றைக்கி மொக்கும் சேர்த்தே பறிச்சிடுறேங்க. மொட்டுக்களும் நிறைய இருக்குது. இது சாயங்காலம் எப்படி இருந்தாலும் பூத்துருவாங்க. சாமிக்கு பக்கமாக வச்சிடலாம். மஞ்சள் கலர் செம்பருத்தியில் ஒரு 2 பூ பூத்துருக்குங்க. ஆரஞ்சு கலர் ரொம்ப நாள் கழித்து இன்றைக்கி தான் ஒரு 3 பூ பூத்துருந்தாங்க. எங்கள் பையன் வந்து கொஞ்சம் காலேஜு பஸ்ஸுக்காக வேணும்ன்ட்டு பூ நிறையா தான் இருந்துச்சு. ஃபுல்லாக அறுவடை பண்ணிட்டான். ஒரு 4 4 பூ. எல்லா செடியிலும் 4 4 பூ விட்டுருந்துச்சிங்க. அதில் 2 2 பூ அறுவடை பண்ணிட்டாங்க. எனக்கு கொஞ்சம் விட்ருக்கான். நானும் அறுவடை பண்ணிகிட்ருக்கேன் சாமி கும்பிட்றதுக்காக. இது பழைய பூ. இந்த பன்னீர் ரோஸ் பாருங்கள் எப்படி துளுத்துட்ருக்காங்க. இதுக்கு ஒன்றும் பண்ணல, கட் பண்ணி விட்டு எருவெல்லாம் எதுவும் கொடுக்கல. கழுநீர் தண்ணி தான் 2 டைம் ஊற்றிருக்கேன். எனக்கு தெலுங்கு கலந்து வருது, சாரி. அப்புறமேட்டுக்கு மண்புழு உரம் இல்லைங்க, காய்கறி கம்போஸ்ட் உப்பு தான் போட்டிருக்கேன். அதனால் கழுநீர் தண்ணி மாத்திரம் தான் கொடுத்துருக்கு. கொஞ்சம் ஒரு வாரம் கழித்து பூ மொட்டுக்கள் வைக்கிற டைமில் கிளறி விட்டு ஆட்டோட தொழு உரம் இருக்குது, கொடுத்துக்கலாம். நாங்கள் தெலுங்கு பேசுகிறதுனால அப்பப்போ தெலுங்கும் மிக்ஸ் ஆகி வருதுங்க. சுத்தமான தமிழ் பேசுகிறப்ப அப்படியே தெலுங்கு மிக்ஸ் ஆகிடுது, சாரி. இந்த சாதா ரோஸ் பாருங்கள், நல்லா சூப்பராக தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. முல்லைச்செடி அரும்பு எடுத்துகிட்ருக்காங்க. நான் கூட இது வராதுன்னு நினச்சிட்டு தான் வச்சேன். சூப்பராக வந்துட்டாங்க. எத்தனை அரும்பு எடுத்திருக்காங்க பாருங்கள் முல்லைச்செடி.
இந்த வெள்ளை கலர் கொத்து ரோஸ்லேயும் எத்தனை ஒரு 10 பூ பக்கமாக இருந்துச்சு, எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிட்டான். சரி, இதில் இருக்கிறத பறிச்சுக்கலாம். அடுத்தது பேபி செம்பருத்தி, இதுலேயும் ஒரு 2 பூ இருக்குது. இதுலேயும் ஒரு 5-6 இருந்துச்சுங்க, பறிச்சிட்டோம். ஒரு 2 தான் விட்ருக்கோம். நேற்றுக்கு எங்கள் ஏரியாவில் ஓரளவு மழை இருக்குங்க, சரியான மழை பெஞ்சிச்சு. அதனால தான் செடிங்கள்லாம் சூப்பராக இருக்காங்க, நல்லா பச்சை பசேன்னு. மழை தண்ணி வந்துச்சுன்னா செடிங்களுக்கு நிறைய சத்துக்கள் கிடைக்கும் மழை தண்ணியில். ரெட்டு கலர் செம்பருத்தியில் ஒரு 2 பூ பூத்துருக்காங்க. பாரிஜாதம் 3 பூ பூத்துருந்தாங்க, அதில் ஒன்று பறிச்சிட்டான் நேற்று காலையில். இதுலேயும் பாருங்கள் நிறைய மொட்டுக்கள் இருக்குது பாரிஜாதம். இந்த சந்தன கலர் ரோஸும் சூப்பராக தளிர் எடுத்துகிட்டு இருக்காங்க. பன்னீர் ரோஸில் ஒரு பூ பூத்துருக்காங்க. இதுலேயும் பாருங்கள் எத்தனை தளிர் எடுத்துகிட்டு இருக்காங்க. ரெட் ரோஸ்லேயும் நிறைய தளிர் எடுத்துகிட்டு இருக்காங்க. இருவாச்சி மல்லி இதுலேயும் சூப்பராக தளிர் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் இருக்கிற பூவும் பறிச்சுக்கலாங்க நம்ம டேபிள் ரோஸு. இதுலேயும் பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துட்ருக்காங்க. காஷ்மீர் ரோஸ் இதுலேயும் பாருங்கள் இப்போ புது தளிர் நிறைய எடுத்துகிட்ருக்காங்க. ஃபுல்லாக தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. டேபிள் ரோஸ் இன்றைக்கி டேபிள் ரோஸில் பூக்கள் கம்மியாக தான் இருக்காங்க. டிராகன் பழ செடி, செவந்தி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துட்டுருக்காங்க. மொட்டுக்கள் வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க, சூப்பராக இருக்காங்க. அடுத்தது பூக்கள் அறுவடைலாம் முடிஞ்சிங்க. கீரை இருக்குது, கீரையெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் இன்றைக்கி கீரை செய்ய மாட்டேன், நாளைக்கு தான் செய்வேன். இன்றைக்கி அறுவடை பண்ணிட்டு போய் நல்லா சுத்தம் பண்ணி வச்சுட்டா நாளைக்கு செஞ்சுக்கலாங்க. கரிஞ்சி விட்டு கீரை அதில் போட்ட பாலக்கீரை வரலைங்க.
இது மிளகா நாற்று, அதை விட்டுறலாம். நான் கரிஞ்சி விட்டு கீரை வேரோடு பிடுங்கல, கட் பண்ணி தான் எடுத்துகிட்ருக்கேன். அது மறுபடியும் தளிர் எடுத்துகிட்டு வருவாங்க. இதில் பொரியல் தட்டக்காய் தான் போட்டிருந்தேன். போட்டதில் பாருங்கள், ஒவ்வொன்று விதை மேலே வந்துருச்சு. மழை பெஞ்சதுக்கு முளைச்சிட்ருக்காங்க. ஒரு மூணு, ஒரு நாலஞ்சு விதை முளைச்சிருக்காங்க. பொரியல் தட்டக்காய் தெரியுதுங்களா? அங்கே ஒன்று லாஸ்ட்டில் ஒரு நாலஞ்சு விதை முளைச்சிருக்காங்க. இன்னும் முளைக்குங்க. கொய்யாக்காவும் பாருங்கள் பெருசாகிட்டு இருக்காங்க. இந்த செடிங்க எல்லாமே நல்லா இருக்குது. பன்னீர் ரோஸ் கட் பண்ணதுக்கப்புறம் சூப்பராக தளிர் எடுத்துகிட்டு இருக்காங்க. பவளமல்லி, அத்திச்செடி, இந்த கத்திரி செடி எல்லாமே சூப்பராக வந்துட்டுருக்காங்க. இதில் ஒன்று வேர் பூச்சி மாதிரி அடிச்சிருச்சுங்க மேலே கொனையில், அதனால் கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ மறுபடியும் சைட்லேருந்து நிறைய தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. கத்திரி செடி ரெட்டு கலரு. இந்த உருளைக்கிழங்கு செடியிலேருந்து பாருங்கள், ஏதோ பூ மாதிரி வந்திருக்காங்க. பூ எடுத்துகிட்டு இருக்காங்க. உருளைக்கிழங்கு செடி சூப்பராக இருக்காங்க. இதில் ஒரு கரிஞ்சி குட்டி கீரை இருக்குது பாருங்கள். இது வேரோடையே பிடுங்கிட்டேன். ஏன்னா இதில் உருளைக்கிழங்கு இருக்குது, அப்புறம் கத்திரி செடி ஒன்று இருக்குது, சத்துக்கள் கிடைக்காது. அப்புறம் இதில் இருக்கிற ரெட்டு கலரு கீரையும் கட் பண்ணிக்கலாம். நான் இதில் எதுவும் முளைக்கலன்னு சொல்லி ரெட்டு கலரு கீரை விதை போட்டுவிட்டேங்க. செங்கீரை அதுவும் பாருங்கள் நல்லா வந்துட்டாங்க. இதையும் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு 2-3 அவரை விதை போட்டிருக்கேன், ஒரு கொத்தவரை இருக்குது. அப்புறம் மிளகா செடியும் ஒன்று நட்டுட்டேன். சரி, வரதெல்லாம் வரட்டுங்க. இந்த மிளகா நாற்றுலேயும் ஒரு 3 பொரியல் தட்டக்காய் போட்டேங்க. அதுவும் முளைச்சிட்டாங்க பாருங்கள். முளைப்பு திறன் சூப்பராக இருக்குங்க. நம்ம நர்சரியில் வாங்குறது கூட அந்தளவுக்கு முளைக்கிறதில்ல. நம்மளே விதை சேகரித்து பாதுகாப்பு பண்ணி வச்சுக்கணும். நாம் சேகரிக்கிற விதையெல்லாம் டக்கு டக்குன்னு முளைச்சிடுறாங்க. இதில் இருக்கிற கரிஞ்சி குட்டியெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாங்க. கீரை பாருங்கள் எவ்வளோ செழிப்பாக இருக்காங்க. அடுக்கு மல்லி.
இந்த புடலங்காய் கொடியிலையும் ஒரு கரிஞ்சி குட்டி கீரை விட்டுருந்தேன். சரி வரட்டும்னு சொல்லி இதில் இருக்கிறதையும் கட் பண்ணிக்கலாம். இதுலேயும் ஒரு வரி கத்திரி போட்டிருக்கேன். புடலங்காய் கொடியும் பாருங்கள், திராட்சை கொடி, வெத்தலை கொடி, புடலங்காய் கொடி பாருங்கள் எப்படி சூப்பராக பிடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க. இன்னொரு ஒரு கொடி பாருங்கள் மேலேயே போயிடுச்சு. அதை எடுத்து விடணும் கீழே. அங்கே போய் முட்டிகிட்டு இருக்காங்க. ஒரு தண்டுக்கீரை ரெண்டு இருக்குது பாருங்கள், எவ்வளோ செழிப்பாக எத்த சோட்டிருக்கு இலை. இதை நான் இப்போ வேரோடையே பிடுங்கிற போகிறேன். ஏன்னா இதில் இருக்கிற செடிங்க சத்துக்கள் கிடைக்காம போயிடும். ஃபஸ்ட்டு உடச்சிட்டு அப்புறம் பிடுங்கிக்கலாங்க. ஏன்னா இந்த கொத்தவரையோடு பிடுங்கிட்டு வருது. கொத்தவரையும் சேர்த்து பிடுங்கிட்டு வருதுங்க. இங்கே ஒரு கொத்தவரை இருக்குது. இதுலேயும் ஒரு தண்டுக்கீரை பாருங்கள் எத்த சோட்டு இருக்குது. இதையும் வேரோடையே பிடுங்கிடலாம். பிடுங்கிட்டே இதுலேயும் பூ எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்கள், பட்டை அவரைக்காய். இதில் இன்னொரு கத்திரி நாற்று ஒரு 4-5 நட்டு வச்சேன், அதுவும் இருக்குது. கொஞ்சம் பழைய மண்ணெல்லாம் கொட்டி வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சம் எருவெல்லாம் மிக்ஸ் பண்ணி வைக்கணும். அடுத்தது பொன்னாங்கண்ணி கீரை. இது வந்து நான் இதுலேருந்து கட் பண்ணி தான் நட்டேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு அறுவடை கொடுத்துருக்காங்க பொன்னாங்கண்ணி. இதில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிக்கலாம். எவ்வளோ சூப்பராக செழிப்பாக இருக்காங்க பாருங்கள். கட் பண்ணிகிட்டே இருந்தால் தான் மறுபடியும் தளிர் எடுத்து நமக்கு கீரை கிடச்சிட்டே இருப்பாங்க. அப்படியே விட்டுட்டோம்னா அது அப்படியே தான் இருக்கும். ஃபுல்லாக கட் பண்ணிக்கலாங்க. கீரையெல்லாம் வளர்க்குறது ஈஸி தாங்க. அதுக்கு என்ன தேவை, கழநீர் தண்ணி கொடுத்தாவே போதும், நல்லா கீரை நிறைய கொடுப்பாங்க. ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு நான் வீடியோவுக்கு அதே தான் சொல்கிறேன். எல்லா செடிங்களுக்கும் வெறும் கழநீர் தண்ணி மாத்திரம், காய்கறி கம்போஸ்டிங் அவ்வளோதான். நம்ம மாடி தோட்டத்துலேயே நான் கொடுக்குற எருவே அவ்வளோதான். ஒரு கட்டு பொன்னாங்கண்ணி கீரை கிடச்சிருக்காங்க பாருங்கள். இந்த கத்திரி செடியில் இருக்கிற கத்திரிக்காய் பறிச்சுக்கலாங்க. இதுவும் நல்லா பெருசாகிடுச்சு. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய கத்திரிக்காய் ஆயிடுச்சு பாருங்கள். பூ ஒரு ஓரமாக வச்சிடலாம். இதில் ஒன்று இருக்குது. இதுலேயும் கொஞ்சம் பெருசு பெருசாக தான் இருக்காங்க கத்திரிக்காய். பாருங்கள், இந்த தடவை நல்லா பெருசாகிருச்சு கத்திரிக்காய். இன்றைக்கி ரேட் எவ்வளோ தெரியுங்களா? நான் கடையில் கேட்டதுக்கு 120 ரூபா சொன்னாங்க. கத்திரிக்காயோட ரேட்டு ஜாஸ்தி ஆயிடுச்சு. நேற்று ஊர்லேருந்து வந்ததுமே சாயங்காலம் ஒரு பக்கம் ஃபுல்லாவுமே கூட்டிட்டேன். இன்றைக்கி இந்த பக்கம் கூட்டணும். ஃபஸ்ட்டு நேற்று அந்த பக்கம் ஃபுல்லாக கூட்டினேன். இதில் இருக்கிற பிஞ்சு எல்லாம் விட்டுட்டு முத்துந்து மாத்திரம்தான் பறிக்கிறேங்க. பாருங்கள், எத்தனை சொட்டு காய் ஆயிடுச்சு. முள்ளு கத்திரியிலலாம் கத்திரி இல்லைங்க. நீ இதுக்கு மேலே தளிர் எடுத்து பூ வச்சு வந்தாதான். இதில் தான் இருக்காங்க. இந்த வாக்கா ஃபுல்லு இருக்குங்க. அந்த சந்தில் பாருங்கள் எவ்வளோ குப்பை ரொம்பிகிட்ருக்கு. கூட்டணும். இதில் ஒரு மாதுளம்பழம் பழுத்திருக்கு, பறிச்சிக்கலாம். இதில் இருக்கிற குப்பையெல்லாம் இன்றைக்கி சாயங்காலம் கூட்டிடுவேன். கொஞ்சம் பட்டை அவரைக்காய் இருக்குது, அதுவும் பறிச்சிக்கலாங்க. குழம்புக்குமே எதுவும் இல்லை. இந்த கீரையும் அந்த கத்திரிக்காயை வச்சு தான் 2 நாளைக்கு ஓட்டணும். இதில் பாருங்கள், அஸ்வினி மாதிரி உழுந்துருக்காங்க. அஸ்வினி பூச்சி உழுந்துட்டாங்க. இந்த செடி எடுத்துகிட்டு மண்கலவை ரெடி பண்ணி மறுபடியும் வேறு எதுனா போடலாங்க. எனக்கு டப்புமே இல்லை, அதனால் இதை எடுத்துடலாம். அப்பயும் பிஞ்சு நிறைய விட்டுட்டு தான் இருக்காங்க, பூ பிஞ்சு எல்லாம். இதில் இருக்கிற அவரை செடியும் பாருங்கள், பூ எடுத்துட்டாங்கப்பா. பூ எடுத்துகிட்ருக்காங்க. இதுலேயும் ஒவ்வொரு அஸ்வினி பூச்சி இருக்குது. இதுக்கு வந்து என்ன பண்ணுறது, திருச்சி கரைச்சல் தான் அடித்து பார்க்கணும். அதுவும் மழை பெஞ்சிட்ருக்குல்ல, அப்படியே போயிடும்னு நினைக்கிறேன் மழை தண்ணிக்கு. கொஞ்சம் பாலாக்கீரை இருக்குது, கட் பண்ணிக்கலாம். பாலாக்கீரை பாருங்கள், கட் பண்ணி தான் எடுத்துகிட்ருக்கேன். நிறையா ஒரு 10 தடவைக்கு மேலே கட் பண்ணிட்டேன். இன்றைக்கி இருக்குது பாருங்கள், பருப்பில் போடுறதுக்கு. கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு காட்டுறேங்க. ஃபுல்லாக கட் பண்ணிட்டே. இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ கீரை கடிச்சிருக்காங்க. அந்த கீரை வந்து நல்லா பாசி பருப்பில் போட்டு இந்த பச்சை மிளகா போட்டு கடைஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். அதனால் ஒரு 4 பச்சை மிளகா பறிச்சிக்கலாங்க.
பச்சை மிளகா பறிச்சிட்டே போதும். அவ்வளோதான் இன்றைக்கி அறுவடை. எவ்வளோ அறுவடை கிடச்சிருக்கு பாருங்கள். இன்னும் கீழேயும் பீக்கங்காய், சொரக்காய் ஒன்று, கத்திரிக்காய் ஒரு 1/4 கிலோ பக்கமாக இருக்குது. அறுவடை பண்ணல, அது போய் பண்ணிடுவேன். அது வீடியோ எடுக்க மாட்டேன். இன்றைக்கி கருஞ்சுட்டி கீரை, தண்டுக்கீரை, அப்புறம் பொன்னாங்கண்ணி கீரை, இந்த பாலக்கீரை, 4 வகை கீரை அறுவடை பண்ணியிருக்கேன். எல்லா கலர் பூவும், பச்சை மிளகா, கத்திரிக்காய் எல்லாமே அறுவடை பண்ணியிருக்கேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எதனா டவுட் இருந்தால் கேளுங்க, தெரிஞ்சதை சொல்கிறேன். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ ரொம்ப லென்த்தியாக போயிட்டுருக்கு. சேனலுக்கு ஒரு லைக்காஸ் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.